அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்குது அதில் இது வேற நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலேயே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சுருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவரை எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிற உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்டில் எடுத்துகிட்டு வர வேண்டிய அப்படி தானே நீ சண்டை போடணும் அதை மட்டும் ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்கிறாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல் அதுக்கு உங்ககிட்ட திறாணி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆர்ட்ஃபாமை உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்